Palakkarai பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு வாக்காளர் பெருமக்களே, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றிருக்கின்ற வேட்பாளர் அன்பு சகோதரர் துரை vaiko அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்தவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆதரவு என்று சொல்லும் பொழுது உங்களுக்கெல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்திலே பயணம் செய்யலாம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்தாரே, அந்த முதலமைச்சருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர். கலைஞர் உரிமை தொகை என்ற வகையில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற திட்டம், அது விண்ணப்பித்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கவில்லையோ தேர்தல் முடிந்த கையோடு அவர்களுக்கும் அது கிடைக்கும் என்று சொன்ன அந்த முதலமைச்சருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர். இவர் வெற்றி பெற்று வந்தால் இன்றைக்கு நீங்கள்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய கேஸ் சிலிண்டரை ஐநூறு ரூபாய்க்கு வழங்குவேன் என்று சொன்னாரே, அந்த முதலமைச்சருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர். அதே போன்று நம்முடைய அன்பு சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல இந்த மார்ச் மாதம் வரைக்கும் வாங்கியிருக்கின்ற நம்ம வீட்டு பிள்ளைகள் வாங்கியிருக்கின்ற கல்வி கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லியிருக்கின்ற அந்த ராகுல் காந்தியுடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர். இப்படி ஒவ்வொன்றும் அதே போன்று ஏழை எளிய மக்கள் என்று வரும் பொழுது மருத்துவ காப்பீட்டு தொகை என்று வரும்போது அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த மருத்துவ காப்பீட்டை உங்களுக்காக வழங்க இருக்கிறாரே ராகுல் காந்தி, அவருடைய ஆதரவை பெற்றிருக்கிற வேட்பாளர். இந்திய கூட்டணி வெற்றி பெற்று வந்த பிறகு ஏறத்தாழ முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்று சொன்னாரே ராகுல் காந்தி, அவருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற வேட்பாளர். ஆக இப்படி டீசல் விலை பெட்ரோல் விலை என்று வரும்பொழுது இன்றைக்கு தொண்ணூத்தைந்து ரூபாய் நூத்தி ஐந்து ரூபாய் என்று கொடுத்து வாங்குகிறோமே, அதையெல்லாம் நம்முடைய துரை vaiko அவர்கள் தீப்பெட்டி சின்னத்தில் வெற்றி பெற்று வந்த பிறகு டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் அறுபத்தைந்து ரூபாய் எழுபத்தைந்து ரூபாய்க்கு வழங்குவோம் என்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரே, அந்த முதலமைச்சருடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர். இந்திய கூட்டணி வெற்றி பெற்று வந்த பிறகு தேசிய நெடுஞ்சாலை இருக்கின்ற சுங்கசாவடிகள்லாம் முழுமையாக அகற்றப்படும் என்று சொன்னாரே, அந்த முதலமைச்சருடைய ஆதரவு பெற்றிருக்கின்ற வேட்பாளர். ஆக இப்படி நம்முடைய குடும்ப தலைவிகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தொழில் புரிபவர்களுக்கும் இளைய சமுதாயத்திற்குமான ஒரு பல்வேறு வாக்குறுதி இன்றைக்கு நாங்கள் வழங்கி வந்திருக்கின்றோம். ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு அந்த தெம்போடு உங்களை பார்க்க வந்திருக்கின்றோம். நாங்கள் உங்களை நம்புகிறோம், நீங்கள் எங்களை நம்புகிறீர்கள். ஆக அதற்கான ஒரு புரிந்துணர்வாகத்தான் இந்த பிரச்சார கூட்டத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வீட்டு பிள்ளையாக எப்படி இன்றைக்கு நம்முடைய அண்ணன் இனிகோ அவர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்திலே உங்களுக்கான குரலாக சட்டமன்றத்தை இன்றைக்கு அவர் வாதாடி போராடி பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக பெற்றுக் கொண்டிருக்கின்றாரோ, அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாடாளுமன்றத்திலே நமக்கான குரலாக, அதுவும் குறிப்பாக தாய்மார்கள் நமக்கான பல்வேறு திட்டங்களை அங்கே பெற்று வரக்கூடிய ஒரு குரலாக ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய அண்ணன் vaiko அவருடைய மகன் துரை vaiko அவருடைய குரலாக அங்கு இருக்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் நீங்கள்லாம் மறந்து விடாதீர்கள். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது நம்முடைய அன்பு சகோதரர் துரை vaiko அவருடைய பெயர் ஐந்தாவது இடத்தில் இருக்கும். அதுக்கு பக்கத்திலே தீப்பெட்டி அப்படிங்கிற ஒரு சின்னம் இருக்கும். அது பக்கத்திலே ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்துனீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்கின்ற வாக்குறுதியாக இருந்தாலும், நம்முடைய அன்பு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கின்ற வாக்குறுதியாக இருந்தாலும் உடனடியாக அதையெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். ஓட்டு போடும்போது மட்டும்தான் துரை vaiko வோட பேர் அஞ்சாவது இடத்துல இருக்கிறோம். ஜூன் மாதம் நாலாம் தேதி ஓட்டு எண்ணும் பொழுது துரை vaiko முதலிடத்தில் வந்தார், அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வென்றார் என்கிற நிலையை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு.